சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி இருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து பல இடங்கள்ல நமக்கு வந்து தர்பார் படத்தோட ட்ரெய்லர் பார்க்குற மாதிரி வந்து லைட்டாக வந்து ஃபீல் ஆகுது. பட் பார்க்குறதுக்கு நல்லா தான் வந்து இருக்கு. பட் வந்து இந்த பிரகாஷ் ராஜ் வாய்ஸை வந்து amitabh bachchan உக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு சின்ன வயசுலேருந்தே amitabh bachchan உக்கு ஒரு வாய்ஸ் வந்து டப்பிங் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே தான் நமக்கு வந்து பழகி இருக்கும். ஸோ அந்த வாய்ஸே வந்து திரும்ப கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து என்ன யாரோ பேசுகிறாங்க டப்பிங் அப்படின்ற ஃபீல் வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணியிருக்கலாம். பட் வழக்கம் போல் அனிருத் மியூசிக் ரொம்பவே நல்லா இருக்குது. பட் இந்த அனிருத், ஏஆர் ரஹ்மான், யுவன் சங்கர் ராஜா இவங்க எல்லாம் வச்சு நம்பி நம்ம படத்துக்கு போனோம் அப்படின்னா வந்து மியூசிக் நல்லா தான் வந்து இருக்கும். படம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிலீஸ் ஆனால் தான் வந்து தெரியும். இது மாதிரி நிறைய படத்துக்கு நான் போயிட்டு ஆடா செம்ம மியூசிக்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம்னா வந்து நமக்கு வந்து நிறைய படம் ஓகேவும் வந்து இருந்திருக்கு. பட் இந்த படம் வந்து ஓகே தான். பட் சம்திங் டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி வந்து எதுவுமே வந்து இல்லை. ஜெயிலர் கூட வந்து கொஞ்சம் பார்க்கறதுக்கு சுமாராக தான் வந்து இருந்துச்சு ட்ரெய்லர் பார்க்கும்போது. பட் படத்தில் நிறைய விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு நமக்கு ரசிக்கும்படியாக இருந்ததுனால வந்து படம் வந்து சூப்பரான ஹிட் ஆனுச்சு. பட் இந்த படத்தில் என்ன புதுசாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். பட் ட்ரெய்லரில் பார்க்கும்போது வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைலு, அந்த கெத்து எதுவுமே வந்து குறையில, ரொம்பவே வந்து நல்லா இருக்கு. இப்போ இந்த ப்ரிவியூவை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? படம் ரொம்ப பெரிய ஹிட் ஆகுமா, இல்லைனா வந்து ஜெயிலர் மாதிரி டீசெண்டான ஹிட் ஆகுமா? சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 1000 கோடிக்கு மேலே வந்தால் தான் பெரிய லெவல் ஹிட்டு. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் வந்து கொஞ்சம் டீசெண்டான ஹிட்டுன்னு தான் வந்து சொல்லுவேன். இப்போ வேட்டையன் படம் எவ்வளோ வசூல் பண்ணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.